வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் அரசியல் விமர்சகர் ஜெகதீஸ்வரன் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தவெகவோட 3ஆம் ஆண்டு தொடக்க விழா இண்டோர்ல ரொம்ப சிம்பிளா நடந்திருக்கு. விஜய் வந்து ரொம்ப வைபா எந்தூசியமா பேசியிருக்காரு. ஓவரால் இந்த ஈவெண்ட்டை எப்படி பாக்குறீங்க?
இது 3ஆம் ஆண்டு துவக்க விழா, 2ஆம் ஆண்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லி சொன்னாரு. ரொம்ப நிதானமா பேசினாரு. என்ன சொல்ல போனா ஃபர்ஸ்ட் கொஞ்சம் நிறையவே இன்னைக்கு மனப்பாடம் பண்ணிட்டாரு அவர் வந்து டக்குன்னு. ஏன்னா 3வது லைனுக்கே பேப்பரை பார்க்கக்கூடிய விஜய் அவர்கள் இன்னைக்கு நிறையவே மெனக்கெட்டு ரொம்ப நல்லா மனப்பாடம் பண்ணி அவர்கிட்ட சொல்லிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சார், ரொம்ப மேபி ஸ்பீடா பேசுறதுனால உங்களுக்கு அந்த திக்கல் திணறல் வருது, அதனால நீங்க அடிக்கடி பேப்பர் பாக்குறீங்க, ஸ்லோவா பேச ட்ரை பண்ணி பார்க்கலாம், வேற ஒரு ஃபார்மேட்டுக்கு நீங்க போடலாம்னு சொல்லிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப ஸ்லோவா பேசினாரு. ரொம்ப பரவாயில்ல, ஸ்லோவா பேசுனாலும் அவருக்குமே புரிஞ்சு பேசினாரு கொஞ்சம். ஓகே, நம்ம இதான் பேசுறோம், நம்ம ஏதோ டயலாக் அடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் புரிஞ்சு பேசுற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல கொஞ்சம் பேசுறப்போ வழக்கம் போல அடுத்து என்ன பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போயிட்டாரு. பட் ஸ்டில் திரும்ப வந்துட்டார். ஓகே, நம்ம இதெல்லாம் மனப்பாடம் தான் பண்ணிருந்தோம், என்ன அதுக்குள்ள மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. இந்த ஈவெண்ட் அப்படின்னு பார்க்கும் பொழுது எனக்கு வந்து இது நான் வந்து சும்மா நக்கல்கள்லாம் சொல்லல, உண்மையிலேயே ஒரு ஸ்கூல் ஆண்டு விழா இல்ல ஒரு காலேஜ் ஆண்டு விழா மாதிரி இருந்துச்சு, இல்ல ஹியூமர் கிளப் ஆண்டு விழா மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஏன்னா அது ஒட்டுமொத்தமா எல்லாருமே நல்லா சிரிக்க வைக்கிறாங்க.
இதே விஷயத்தை தான் கோட்டீஸ்வரன் சொன்னார்.
ஓ சரி, பாருங்க, ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தோணும், எல்லா ஈஸ்வரனுக்கும் ஒரே மாதிரி தோணுது போல இருக்கு. ஹியூமர் கிளப் ஆண்டு விழா மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா தொடர்ச்சி எல்லாரும் சிரிக்க வைக்கிறாங்க. உண்மையிலே நான்லாம் அந்த விழா ரொம்ப மிஸ் பண்ணேன். உள்ள இருந்தா நம்மள எவ்வளவு அழகா சிரிச்சுட்டு ஜாலியா இருந்திருக்கலாம். இதே 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தான் அந்த கட்சிக்காக முதல்ல பேச ஆரம்பிச்சோம். நம்மளா இருந்தா இன்னைக்கு எல்லாரும் சிரிச்சு சந்தோஷமா இருக்கிறாங்க. சிரிக்க வச்சிருக்காரு விஜய். போற எல்லாருமே நல்லா சிரிக்க வைக்கிறாங்க. மேடையில ஏற எல்லாருமே யூடியூப் இப்ப கற்கால நிகழ்கால யூடியூப் இன்ஃபுளுசர்ஸ், இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர்ஸ் தான் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா மூத்த பத்திரிகை TSS மணி வரைக்குமே ஹியூமர் கிளப்ல ஜாயின் பண்ணி அவருமே பேசிட்டு இருக்காருங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அவரெல்லாம் எவ்வளவு பெரிய போராளியா இருந்தவர், எவ்வளவு போராட்ட களத்தெல்லாம் பார்த்தவர், இவங்கள்ட்ட போய் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காருங்கிறது உண்மையில ரொம்ப திமுக மேல வன்மமா இல்ல வேற கட்சிகள் மேல வன்மமா தெரியல. அவரும் போய் அந்த கும்பல உட்காந்துட்டு இருக்காரு. நான் டக்குன்னு பார்த்தேன், ஓகே அய்யநாதன் 2.0 இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இவர் வெளியே வரும்போது இவர் என்னென்னலாம் பேச போறாருன்னு தெரியலையே அப்படிதான் எனக்கு தோணுச்சு. ஓவரால் ஹியூமர் கிளப்போடைய ஆண்டு விழா மாதிரி தான் நான் பார்த்தேன். நல்லா நல்லா பேசுனாங்க, எல்லாருமே நல்லா சிரிக்க வச்சாங்க. இது ஏன் நான் வந்து அந்த மாதிரி சொல்லி சொல்றேன்னா, இன்னுமே பஞ்ச் டயலாக் தான். விஜய் நிதானமா பேசுறான்னு சொல்றேன். ஒரு சினிமா டயலாக பஞ்ச் டயலாக என்னென்ன பேசணும், பஞ்ச் பஞ்ச் பஞ்சா ஃபுல்லா பஞ்சா வச்சு இறக்குங்க சார் அப்படிங்கறதான் இருக்கே தவிர சப்ஸ்டன்ஸ் ஒண்ணுமே இல்லைங்க. 2-3 மாசம் தேர்தலுக்கு வச்சுக்கிட்டு அதுவும் உச்சபட்சமான ஒரு கிரிஞ்ச் காமெடி ஒண்ணு பண்ணாரு. அதுக்கு இவரு புஸ்ஸி ஆனந்த் எந்திரிச்சு கைத்தட்டி சிரிச்சாரு. என்ன காமெடி தெரியுமா? சிஎம் ஸ்டாலின் வந்து அவரு தூங்கிட்டு இருக்காரு. அவர் தூங்கும் போது டக்குன்னு அவர் ரொம்ப அசந்து தூங்கிட்டார். திடீர் ஒரு நாள் டக்குன்னு எழுப்புறாங்க, நீங்க எந்த சின்னத்துல ஓட்டு போடுங்கன்னா விசில்னு சொன்னாரு. அதனால புஸ்ஸி ஆனந்த் எந்திரிச்சார், ஓ செம காமெடி செம காமெடி, என்னடா பண்றீங்க நீங்க எல்லாம் அப்படிதான் எனக்கு தோணுச்சு. எவ்வளவு ஒரு மோசமான ஒரு கடி காமெடி பண்ணிட்டு இருக்காரு அவரு, இதுக்கெல்லாம் விழுந்து விழுந்து சிரிக்கிறீங்களே அப்படின்னு தான் இருந்துச்சு.
அவங்க ஆடியன்ஸ் அதை வந்து எக்ஸ்ட்ரீமா செலிப்ரேட் பண்றாங்களா? அவர் திருக்குறள் வந்து ஒரு புதுக்குறள் மாதிரி ஒன்று சொல்றாரு, அதை ரிப்பீட்ல திரும்ப திரும்ப 3 வாட்டி சொல்ல வச்சு கேட்டு சினிமா பாடலை எப்படி ரிப்பீட் போட்டு கேட்பாங்களோ அதே மாதிரி அந்த விஷயத்தை திரும்ப கேட்டு என்ஜாய் பண்றாங்க.
இன்னுமே அவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜனநாயகனோ இல்ல வந்து வேற ஒரு படமோ வந்தா காசு கொடுத்து பார்க்க வேண்டிய காட்சிகளை நேரடியா நம்ம லைவா பாக்குறோம். அவங்களுக்கு அதுதான் இன்னைக்கு பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி. விஜய் மாதிரி ஒரு உச்சபட்ச நட்சத்திரம் எப்பயுமே திரையில தான் பார்க்கணும்னு நினைச்ச நட்சத்திரம் நம்ம பக்கத்துல இருக்காரு, கையில தொட்டு பார்க்கக்கூடிய தூரத்துல இருக்காரு, அவர் நம்ம பக்கத்துல உட்கார்ந்து இருக்காரு. அது ஒண்ணு போதாதான் நமக்கு? நீங்க அது உண்மையிலே அவங்க வாழ்க்கையில தங்களோட சாதனையெல்லாம் முடிச்சுட்டாங்க, ஒரு ஜென்ம சாபல்யம் அடைஞ்சிட்டோம். இதுக்காக தான் நான் பிறவி எடுத்தோம்னு பேசுறவங்களதான் அவங்கள பாக்குறேன். அவங்க அப்படிதான் வளர்ந்துருக்காங்க. அதுதான் ரொம்ப பெருமையான விஷயமா பாக்குறாங்க. விஜயை பார்க்கிறதும், விஜய்கிட்ட வந்து விஜயை சிரிக்கிறத பாக்குறதும், விஜய் ரசிக்கிறதுமே வந்து தங்களுடைய ஜென்ம சாபல்யம் அடைஞ்சிட்டதா அவங்க நினைக்கிறாங்க. அது ஒண்ணும் மாத்த முடியாது, அந்த கும்பலை ஒண்ணுமே மாத்த முடியாது. அந்த கும்பல் மாறுமான்னு எனக்கு தெரியல. பட் அவர்களுக்கு விஜய் ஒண்ணுமே பண்ணாம ஸ்டேஜ்ல சொல்றாரு, இப்ப டான்ஸ் ஒண்ணு போட்டார் இல்லையா, வேற வேல்முருகன் பாடும்போது, அது கூட அவங்களுக்கு போதுமான ஒன்றுதான். அவ இதானே எதிர்பார்த்து வந்தோம். அண்ணன் பாட்டு பாடுறாரு, டான்ஸ் ஆடுறாரு, சிரிக்க வைக்கிறாரு, பெர்ஃபார்ம் பண்றாரு, அது லைவ் பெர்ஃபார்மன்ஸ் பாக்குறோம். அந்த பெர்ஃபார்மன்ஸ் பாக்குற ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடைக்குது. அதோட என்ன வேணும் அவங்களுக்கு? இது ஒண்ணு போதுமே அவங்களுக்கு. இது ஒண்ணு மட்டுமே போதுங்க. நீங்க என்னைக்கும் மக்கள் பிரச்சனைகள்லாம் பேச வேண்டிய அவசியமே இல்லை. விஜய் நான் ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். விஜய் இன்னைக்கு சொன்ன, நீங்க வந்து ஏதாவது டேக் அவே இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு டேக் அவே தான், நான் பிரச்சாரத்துக்கு வரமாட்டேன், நான் வீட்டுலதான் படுத்து தூங்குவேன், இந்த விஜயை எழுப்பாதீங்க, இந்த விஜய் வரமாட்டான், அதற்கெல்லாம் வேற விஜய் இருக்காங்க, ஒவ்வொரு வீட்லயும் ஒரு விஜய் நினைச்சுக்கிட்டு அவங்க எல்லாம் பேர். உண்மையில சர்க்கார் படத்தை அப்படியே ரிப்பீட் பண்றாருங்க அவரு. சர்க்கார் படத்துல காலையில எந்திரிச்சு வீடியோ போட்டார் இல்லையா, மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் இருக்கும்போது இதெல்லாம் போடக்கூடாதுன்னு தெரியாது, தற்கொலைத்தனமான படம் எடுத்தாங்க இல்லையா, அதை வந்து இவர் என்ன பண்றாரு, கொஞ்சம் முன்னாடியே பண்றாரு. அன்னைக்கு எந்திரிச்சு போங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையில 6 மணிக்கு எந்திரிங்கப்பா எல்லாரும், 7 மணிக்கு போய் எல்லாம் கியூல நில்லுங்கப்பா, 8 மணிக்கு நம்ம. இது உண்மையிலே புஸ்ஸி ஆனந்த் சொன்னாருங்க. புஸ்ஸி ஆனந்த் வந்து காலகாட்சியில ஃபர்ஸ்ட் FDFS மாதிரி அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, 11 மணிக்கு மேல பூத்துல எல்லாம் கூட்டமே இருக்காது, நம்ம எல்லாம் நம்ம பூத் முகர்லாம் எந்திரிச்சு வீட்டுக்கு போயிடலாம். என்னையா சொல்றேன் கேட்டா, ஆமா 11 மணிக்கு நம்ம ஹோட்டல்ல வந்துரும்ல, 40% ஓட்டு சீரியஸா சொன்னாரு. இது சீரியஸா ஒரு 4-5 பேர் உட்கார வச்சுட்டு இந்த விஷயத்த சொல்றாரு அவரு. அப்படிதான் அந்த கட்சி இருக்காங்க. அவங்க சொல்றாங்க 11 மணிக்கு எங்களோட வேலையெல்லாம் முடிஞ்சிடும், 11 மணிக்கு நாங்கெல்லாம் வீட்டுக்கு போயிருவோம், அதுக்கப்புறம் ஓட்டு என்ன வேண்டியதா நாங்க பதவி ஏத்துக்க வேண்டியதான். அவங்க அரசியலை அணுகும் விதம் என்பது.
சாயந்தரமே பதவி ஏத்துக்கலாம் அப்படிங்கிற லெவல்ல இருக்கிறாங்கண்ணே.
ஆமா, அதுல இருக்காங்க அவங்க வந்து அடுத்தடுத்து பதவி ஏற்கணும், அதுல யார் அமைச்சரா போடணும், யார் அந்த அமைச்சர் பொறுப்புக்கு எவ்வளவு காசு வாங்கணும் அப்படின்னு அந்த ஒரு அவர் ஆக மாட்டார். புசியானதுக்கு தெரியும். புசியானது ஒரு இடத்துல சொன்னேன், 10 சீட்டா ஜெயிப்போமாப்பா, இது மாதிரி கட்சி வச்சுட்டு இருக்கோம், 4 சீட்டு ஜெயிப்போமா, 5 சீட்டு ஜெயிப்போம் அவருக்கு தெரியும், ஜான் ஆரோக்கியசாமிக்கு தெரியும், மாதவ தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம் நிறைய பேர் நான் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். விஜய் வந்து நடுவில் உட்காந்துக்கிறாருங்க, ஜான் போயிட்டு 32% சொல்லி சொல்றாரு. ஓ அப்படியா ஜான் சூப்பருங்கிறாரு. ஆதவி 38ங்கிறாரு, சூப்பர் சூப்பர் ஆதவங்கிறாரு. அதை இன்னைக்கு நான் ரியல் லைவா பார்த்தேன். ஏன்னா அந்த வந்திருக்கிறவங்க எல்லாருமே அவர் புகழ்ந்து பேசணும்னு நினைக்கிறாரு. எல்லாரும் புகழ்ந்து எவ்வளவு புகழ்ந்து பேசணும், தளபதி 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 உங்களுக்காக தான் தளபதி, நீங்க அவ்வளவு பண்ணிட்டீங்க தளபதி, நீங்க ஏற்கனவே பிரச்சனைக்கெல்லாம் பேசுறீங்க தளபதினு எல்லாரும் புகழுரை தான் கொடுக்குறாங்க. இது கிட்டத்தட்ட நீங்க 23ஆம் புலிகேசில ரெண்டு பேர் வந்து வடிவேல புகழ்ந்துட்டே போவாங்க இல்லையா, அதுதான் இன்னைக்கு நடக்குது. அதை விஜய் விரும்புறாருங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இன்னைக்கு வந்து விஜய்க்கு எந்த அளவுக்கு ஆச்சரியக்குறியா இருக்காருன்னா, நம்ம எல்லாம் புகழ்றாங்களே இதெல்லாம் உண்மையில நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற தெரியாத அளவுக்கு ஒரு ஆச்சரியக்குறியா விஜய் இருக்காரு. வீட்டுக்கு ஒரு ஓட்டுங்கிறதுல
அவர் ஒரு பாயிண்ட் அவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க, வீட்டுல ஒரு தவெகக்கு ஒரு ஓட்டு இருக்கு, கிட்டத்தட்ட 2-2.5 கோடி குடும்பங்கள்
நான் இது கொஞ்சம் பர்சனலா இருக்குங்க, சொல்லக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். பட் சொல்லவா? நான் சொல்ல, விஜய் வீட்டுல விஜய் ஓட்டு இருக்கா? விஜய் வீட்டுல விஜய் ஓட்டு இருக்கா சொல்லுங்க. அவங்க ஒய்ஃப் ஓட்டு போடுவாங்களா?
விஜய் ஓட்டு.
அவங்களுக்கு வந்து தெரியல, அவங்க எலெக்ஷன் கார்டு வந்து அவங்க யூகே சிட்டிசன் சொல்லி சொல்றாங்க. மேபி அவங்க இருந்துச்சு வச்சுக்கோங்களேன். விஜய் நான் கண்டிப்பா சொல்றேன், விஜய் மனைவி ஓட்டு போட மாட்டாங்க, விஜய் பையன் ஓட்டு போட மாட்டாரு, விஜய் பொண்ணு ஓட்டு போட மாட்டாங்க. விஜய் வீட்டுல விஜய் ஓட்டு இருக்கு, அவங்க அப்பா போடுவாங்க, அவங்க அம்மா போடுவாங்க, அவங்க அம்மா மேபி போடுவாங்க, சரி பெத்த பிள்ளை ஒரு வழி இல்லைன்னு போடுவாங்க. அவங்க வீட்டுல ஒரு ஓட்டு இருக்கா? சரி, ஆதவ அர்ஜுனா வீட்டுல அவங்களுக்கு ஓட்டு இருக்கா? விஜய் ஓட்டு இருக்கா? ஆதவ அர்ஜுனாவுடைய மாமியார் என்ன பண்றாங்க? ஆதவ அர்ஜுனோட மாமனார் என்னவா இருக்காரு? ஆதவ அர்ஜுனோட மனைவி வந்து ஆதவ அர்ஜுனா அங்கீகரிக்கிறாங்களா, தூக்கி எறிகிறாங்களா? ஆதவ அர்ஜுனா மச்சான் என்ன பண்றாரு? ஆதவ அர்ஜுனா மச்சானோட ஒய்ஃப் என்ன பண்றாங்க? ஆதவ அர்ஜுனோட இன்னொரு மச்சான் என்ன பண்றாரு? ஆதவ அர்ஜுனா வீட்டுல விஜய்க்கு ஒரு ஓட்டு இருக்கா?
ஆனா தமிழ்நாடு ஃபுல்லா பரவலா எல்லார் வீட்லயும் ஏதோ ஒரு இளைஞர்களோ யாரோ ஒருத்தர் வந்து விஜயோட ஃபேனா இருக்காங்க, விஜய் வரணும்னு நினைக்கிறாங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அந்த மாதிரியான ஒரு ஓரளவு ஒரு அட்மாஸ்பியர்.
நான் இன்னைக்கு வரைக்கும் மற்ற அரசியல் விமர்சகர்கள் மாதிரி விஜய்க்கு ஓட்டே கிடையாது. கன்வெர்ட், நான் சொல்ற கன்வெர்ட்லாம் ஆகும். ஆனா நீங்க ரொம்ப அதீதமான கற்பனையில இருக்கீங்க. நீங்க 30 கோடி பணம் எடுக்கும்னு நினைச்சு நீங்க வந்து 300 கோடி வடை சொல்றீங்கல்ல, அந்த வடையை இங்க சுடலான்னு பாக்குறீங்க. அது தேர்தல், இது ப்ரொடியூசரை வச்சு டிஸ்ட்ரிபியூட்டர் வச்சு ஏமாத்துற வேலை கிடையாது. நீங்க வந்து போஸ்ட் 400 கோடி முதல் நாளே 400 கோடி, இரண்டாவது நாளே 500 கோடி, நான்காவது நாள் 1000 கோடி வடை சுட முடியாது. ஏன்னா எண்ணுவாங்க ஓட்டெல்லாம், இவிஎம் பாக்ஸ் அப்படியே மூடி வைக்க மாட்டாங்க. எலெக்ஷன் வந்து ஒரு நாள் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு எல்லாரும் எண்ணுவாங்க. என்ன பிறகு என்னப்பா டிவி கேக்கு உள்ளதான் ஓட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. விஜய் சொல்றாரு இல்லையா, நிறைய பேர் கிராமத்துல ஓட்டு இல்லைங்கிறாங்க, சிட்டியில தான் ஓட்டு இருக்கிறாங்க. அது உண்மைதானே. கிராமத்துல விஜய் வந்து விசில் போய் சேர்ந்துருச்சு, விசில் சேர்ந்துருச்சுங்க, ஓகே, விசில் சேர்ந்துருச்சுன்னா விசில் தான் ஓட்டு போடலாம். அப்படி பாத்தீங்கன்னா உதயசூரியன் சேர்ந்துருச்சு, ரெட்டலை எப்பயோ சேர்ந்துருச்சு, விவசாய சின்னம் எப்பயோ சேர்ந்துருச்சு, எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியும். மக்களுக்கு தெரியாதா? மக்களுக்கு பெருசா இந்த கட்சியோட கொள்கைகள் தெரியாட்டியும் அப்ப ரெண்டப்பா ரெட்டலை கட்சி, இதனப்பா சூரிய கட்சி, இப்படிதானே சொல்றாங்க. நீங்க சொல்ற கிராமப்புறங்கள் இருக்கிறவங்க வந்து இல்ல விசில் கட்சி, புதுசா விசில் கட்சி வந்திருக்கா, சரி யாருப்பா அது, விஜய் ஒரு நடிகர் நடிக்கிறார், ஓகே ரைட், விஜய் வந்துட்டாரா அப்படிதான் கேட்பாங்களே தவிர, ஓ விசில் போய் சேர்ந்துருச்சு, ஓகே சேர்ந்துட்டோம், அதுக்கு விஜய் விசில் என்ன செய்ய போகுது, விசில் அடிக்குமா அடிக்காதாங்கிறதானே மேட்ரு. விசில் வீட்டுக்குள்ளேயே வச்சு பாக்கெட்டுக்குள்ளேயே வச்சு நீங்க பொத்தி பொத்தி வச்சுட்டு இருந்தீங்கன்னா விசில் என்ன பண்ணும்? விசில் ஒண்ணுமே பண்றது இல்ல.
இல்ல, எம்ஜிஆர் வந்து கட்சி தொடங்கும் போது அவர் இப்படிதான் சொன்னாங்க, சினிமாக்காரன் இவனுக்கு என்ன தெரியும், இவனால என்ன பண்ணிட முடியும்னு விமர்சிச்ச அதே வாய் தான் இப்ப எம்ஜிஆர் 20 வருஷமா ஒரு திமுக வேலை பார்த்துட்டு வந்து கட்சி தொடங்கினதா சொல்றாங்க. ஸோ இந்த விமர்சனங்களெல்லாம் நம்ம பொருட்படுத்த தேவையில்லை அப்படிங்கிற மீனிங்ல சொல்றாரு. அவர் நடக்கிற விமர்சனங்கள் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஒரு அப்சர்வேஷன்ல தான் இருக்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாமா இதை வச்சு?
இல்ல, அதாவது சினிமாக்காரன்னு எம்ஜிஆர் எவ்வளவு வேலை பார்த்தாருன்னு தெரிந்த பிறகும் திமுக அந்த ஒரு பாயிண்ட வச்சா எம்ஜிஆர் வீழ்த்தலாம்னு நினைச்சாங்க. வேலை பார்த்து பார்த்து தெரிஞ்சிருந்தும் திமுகவிற்காக வேலை பார்த்திருக்கார், அண்ணாவோட இருந்திருக்காரு, அந்த கட்சியோட பொருளாளரா இருக்காரு, அந்த கட்சியோட வந்து ஜெயிக்கிற எம்எல்ஏ ஜெயிக்கிறாரு, அவருக்கு அமைச்சர் பொறுப்பு கொடுக்குறாங்க. எல்லாமே வந்து நடந்த பிறகும் கூட இதை ஒரு ஸ்ட்ராட்டஜியா யூஸ் பண்ணி திமுக காலி பண்ண முடியுமான்னு பாக்குறாங்க. ஆனா அது பேக் ஃபயர் ஆகுது. ஆனா விஜய் வேலையே செய்யல. விஜய் மறக்கிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவ்வளவு வேலை செஞ்ச எம்ஜிஆரையே இவங்க வந்து என்ன பண்ணாங்க, கீழ்மைப்படுத்த முயற்சி பண்ணாங்க. நீ வேலையே செய்யலப்பா, நீ என்னைக்கு வேலை செஞ்ச? இன்னைக்கு வரைக்கும் எத்தனை இவ்வளவு நாள் பேசுறது எடப்பாடி பழனிசாமி பேச ஆரம்பிச்சார். வா பணி வெளியே முதல்ல வா, ஏதாவது வேலை செய்ய, என்ன இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கேன்னு கேட்கிறார் எடப்பாடி பழனிசாமியும். இன்னைக்கு அவர் ரொம்ப சிம்பிளா சொல்றாருல, இந்தியா அண்ட் அதர்ஸ், இதெல்லாம் சும்மா நீங்க கைத்தட்டல் வாங்கலாம், பஞ்ச் டயலாகா பேசலாம். நான் சொல்றேன், அதிமுக ஒரு ஓட்டு உங்களால கூட வாங்கிட முடியுமா? இன்னைக்கு களத்துல அதிமுக நிற்கிற இடங்கள் எல்லாத்துலயும் தவெக வந்து ஒரு ஓட்டு கூட வாங்கிருமா? வாங்கவே வாங்காது. என்ன சும்மா பேச்சு, என்ன டயலாக்? அவங்கள்ட்ட கட்டமைப்பு உங்கள்ட்ட இருக்கா? அவங்கள்ட்ட நிர்வாகிகள் பலம் உங்கள்ட்ட இருக்கா? அவங்கள்ட்ட இருக்கிற அனுபவம் ஏதாவது உங்கள்ட்ட இருக்கா? ஏன்னா அதே செங்கோட்டையன் வந்த பிறகுதான் செங்கோட்டையன் ரெண்டார், செங்கோட்டையன் ரெண்டார், செங்கோட்டையன் ரெண்டாரு, ஜேசிடி பிரபாகர் ரெண்டாரு, இன்னும் 4 பேர் வர போறாங்க, அவங்க வர போறாங்க, இவங்க போறாங்கன்ட்டு போய் பிச்சை எடுத்து திரியுறீங்க நீங்க. ஒரு கட்சி வந்து யாரா வருவான்ட்டு. அப்ப அந்த அதிமுக தலைவர்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப பிரதானமா தெரிவாங்க, அவங்க கட்சிக்கான முகமா இருப்பாங்க. ஆனா அந்த அதிமுக வந்து ரொம்ப மோசமான கட்சி. இன்னொரு என்ன பண்றாரு, ஜெயலலிதா அவர்கள் குறித்து புகழ்ந்து பேசுவாரு. எனக்கு புரியவே இல்லைங்க, அவர் எந்த அதிமுக முதல்ல இகழ்றாரு எனக்கு புரியல. அவர் என்ன சொல்றாரு இன்னைக்கு, அண்ணா ஒரு வழிகாட்டி, எம்ஜிஆர் ஒரு வழிகாட்டின்னு சொல்லி சொல்றாரு. என்டிடிவி பேட்டையில கருணாநிதி சொல்லிருக்காரு சொல்றாரு, எனக்கு தெரியல, அதை கூட விட்டுருங்க. எம்ஜிஆர் வழிகாட்டிங்க வரைக்கும் வந்துட்டார், ஜெயலலிதா வழிகாட்டிங்க வரைக்கும் வந்துட்டாரு. எனக்கு எந்த அதிமுக அப்போ இன்னைக்கு ஜெயலலிதா பேரை குறிப்பிடலன்னு நினைக்கிறேன். அதற்கு பிறகு வந்த ஆட்சியாளர்கள் எல்லாம் மோசமாக ஆண்டார்கள். இதுல ஜெயலலிதா இருக்காங்களா இல்லையா? இதுல கலைஞர் இருக்காரு கூட நான் புரிஞ்சுக்கிறேன், இல்ல ஸ்டாலின் இருக்காரு, எடப்பாடி பழனிசாமி, இதுல ஜெயலலிதா அவர்கள் இருக்காரா இல்லையா? ஜெயலலிதா அவர்கள் குறித்த ரொம்ப
ரோல் மாடல் மாதிரி சொல்றாரு, ஒரு ஸ்ட்ராங்கான ஆளா.
அப்ப இன்னைக்கு என்ன சொன்னாரு? அறிஞர் அண்ணா ஆட்சிக்கு பிறகு, காமராஜர் ஆட்சிக்கு பிறகு வந்த ஒரு ஆட்சி கூட சரியில்லை. ஆனா எம்ஜிஆர் பேட்டி கொடுத்தாரு, கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இவர்களெல்லாம் ஆட்சி செய்வதற்கு தகுதியானவர்களான்னு கேட்டாங்க. அதற்கு பிறகு எம்ஜிஆர் ஆட்சிக்கு பிறகு நம்மளும் அதை கேட்கின்றோம் அப்படிங்கிறாரு. யார் சார் நீங்க சொல்றீங்க? எனக்கு புரியலையே, ஏன் இவ்வளவு கன்ஃபியூஸ்டா இருக்கீங்க? என்டிடிவி கார உள்ள வந்தானே அவன்கிட்ட போய் நீங்க கலைஞரும் சூப்பர், என்டி ஜெயலலிதா சூப்பர் சொல்றீங்கன்னு தெரியல, என்ன நடந்துச்சே தெரியல. அவங்க அதுக்கு மேல பார்த்தவர்களை பார்த்தேன்ற மாதிரி அவங்க காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இவர் என்னடான்னா இன்னைக்கு வந்து எம்ஜிஆரை தாண்டி மற்றவர்கள் எல்லாருமே மோசம்னு சொல்லி சொல்றாரு. யார மோசமா சொல்றாங்க? அதிமுக ஆட்சியில எந்த ஆட்சி வரைக்கும் சரியான ஆட்சி, எதற்கு பிறகு அந்த ஆட்சியோட ஆட்சி மேல
அவரோட ஸ்பீச் அவ்வளோ கிளாரிட்டியாக இல்லை, டெப்த்தாக இல்லை. அந்த விஷயங்கள் வந்து இப்போ நம்மள மாதிரி ஒரு ஜேர்னலிஸ்டாவோ இல்லை அரசியல் விமர்சகராகவோ இருக்கிறவங்களுக்கு ஓகே. அவருக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்காங்க, ஒரு காமன் பீப்புள் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த லெவலுக்கான பொலிட்டிக்கல் போதும் தானே. இப்போ எம்ஜிஆரை பற்றி திரும்ப திரும்ப பேசும்போது எம்ஜிஆர் லாயலிஸ்ட் வந்து ஓரளவுக்கு விஜயை நோக்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு தானே?
சரியான இடத்துக்கு வந்துட்டீங்க. ஓகேங்க, எம்ஜிஆர் லாயலிஸ்ட் விஜய் நோக்கி வராருங்க. ஓகே, விஜய் எனக்கு என்ன செய்ய போறாருன்னு யோசிப்பாங்களா இல்லையா? இன்னைக்கு ஒண்ணு இல்லை, நான் இன்னைக்கு மதுரை போயிட்டு வந்தேன். மதுரையில் வரும்போது நான் ஒரு ஆட்டோ போட்டேன். ஆட்டோல ட்ரூ கார்டர்லேயே பேர் வந்துருச்சு, அவர் தமிழக வெற்றி கழகம்னு ஆகா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏறினேன். அவர்கிட்ட நான் பேசிட்டே வர்றேன். அவர் ஃபர்ஸ்ட் சொல்றாரு, என்ன நீ இப்ப பொறுப்புல இருக்கியாப்பா? ஆமா, நான் இப்போ பகுதி செயலராக பொறுப்புல இருந்தேன், இப்ப நான் வந்துட்டேன். ஏன் தம்பி அப்படின்னு கேட்டேன். அவன் வந்து 50,000 வரைக்கும் செலவு பண்ணேன், ரொம்ப காசு கேட்டுட்டே இருக்காங்கண்ணே. சரிப்பா, விஜய் பத்தி நினைக்கிறேன், விஜய் ரொம்ப நேர்மையானவர்னே. சரி ஓகே. புஸ்ஸி ஆனந்த், அண்ணே புஸ்ஸி ஆனந்த் எப்படி இந்த ஊருக்கு வரலாம், அவர் புதுச்சேரிக்காரர்னே, அவருக்கு இந்த ஊருக்கு வரவே கூடாதுன்னு. சரி, உங்க ஊர்ல இருக்க மாவட்ட செயலர் இருக்க கல்லெண்ணெய் எப்படி, எஸ்ஆர் தங்கபாண்டி எப்படின்னு கேட்டேன். கல்லெண்ணெய் வந்து ரியல் எஸ்டேட் புரோக்கர்னே, நிறைய ரியல் எஸ்டேட் சொத்து சேர்த்துட்டாருனே. தங்கபாண்டி வந்து வட்டி கூட்டு சம்பாதிக்கிறாருன்னு, தேவைப்பட கொலை கூட பண்ணுவாருனே. நான் மறுபடியும் கேட்டேன், விஜய் பத்தி என்ன நினைக்கிறேன் கேட்டேன். விஜய் ரொம்ப நல்லவர். ஏப்பா விஜய் சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் மோசமானு நீ ஏன் சொல்ற, விஜய் நல்லவங்கன்னு சொல்ற, அது எப்படிப்பா அவங்க ரொம்ப தடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி சொன்னார். அதற்கு பிறகு ஒரு சமயத்துல என்ன சொன்னாரு, அண்ணா இதெல்லாம் வெளிப்படையா பேச முடியாதுன்னு ஒரு இடத்துக்கு வந்துட்டார். அவர் நான் சொன்னேன், அதற்கு பிறகு நான் ரொம்ப அரசியல் தெரிஞ்சவனேன்னு அவர் சொல்றாரு. இப்ப என்னப்பா கோவன் கேட்டா, நான் காங்கிரஸ் கூட போயிடுவாருன்னு நினைச்சேன். ஏன்னா அவர் பிரபாகரன் போட்டோ எல்லாம் அந்த இதுல ஒட்டியிருந்தாரு. சோ இந்த ஒரு ஒரு அவங்களுடைய ஆவரேஜ் புரிதலே என்னன்னு கேட்டீங்கன்னா, பயங்கர ஒரு ரசிகனுக்கு என்னென்ன குழப்பங்கள் இருக்கோ, காங்கிரஸ் கூட போவாரா, அதிமுக கூட போவாரா, யாரை எப்ப திட்டுவாரு, யாரை எப்ப புகழ்வாரு அப்படிங்கிற குழப்பம் எப்படி ரசிகர்களுக்கு இருக்கோ அதே குழப்பம் விஜய்க்குமே இருக்கு. விஜய்கிட்ட எந்த கிளாரிட்டியுமே இல்லைங்க. விஜய் அதான் சொல்றேன், நான் முதல்ல வந்து அதான் சொல்றேன், இன்னைக்கு ஸ்கிரிப்டுக்கு நான் என்ன பேசணும் அப்பா, இன்னைக்கு விஜயோட நோக்கம் என்ன சார்? சூப்பர் சார், என்ன ஜான் சார் நிறைய மனப்பாடம் பண்ணிட்டீங்க சார் இன்னைக்கு, சூப்பர் சார், நான் சொல்லி கொடுத்ததெல்லாம் சூப்பரா மனப்பாடம் பண்ணிட்டீங்க சார் இன்னைக்கு. அது போதும் இல்ல, ஓகே ஜான் அது போதும். நம்மளா ஏதாவது இன்ஃபரன்ஸ் எடுத்துக்கணும். அவன் ஒருத்தர் இன்னுமே சொல்றான் அவன் சார், அவன் சர்க்கார்லயே சொன்னார்லனே, மறுபடியும் இடத்துக்கு வந்துட்டான், கரெக்டான இடத்துக்கு வந்தான், சர்க்கார்லயே சொன்னார்லனே அவர் வந்து இலவசத்துல ஒழிக்க போறாருனே. டேய் இல்லப்பா இலவசம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாருப்பா அவரு, அவர் வீடு கொடுக்குறேன்ட்டாரு. நீங்க அதுல விஜய்க்கே குழப்பம் இருக்கு. இப்ப வீடு கொடுக்க போறோம்னு என்ன இடத்துக்கு வராரு, அப்ப வாடகை வீட்டுல யாருமே இல்லைன்னு கேட்கிறாரு. சார் நீங்க என்ன சொல்றீங்க சார்? வீடு இல்லைன்னா யாருக்கு வீடு இல்ல, எந்த வீட்டை நீங்க மாற்று வீடு கொடுக்க போறீங்க? எப்படி விஜய்க்கு ஒரு உச்சபட்ச குழப்பம் இருக்கோ அதனாலதான் என்ன பண்ணாரு, பீப்புள் இஷ்யூஸை ஏன் நம்ம பேசுறோம், பீப்புள் இஷ்யூஸ் நம்ம பேசாம தவிர்த்திடலாம். நம்ம பேசாம பவள விழா பாப்பா ஸ்டாலின் என்ன சொன்னாரு, முதலமைச்சர் என்ன சொன்னாரு, ஒரு மோடி என்ன சொன்னாரு, அப்படி அந்த லைன் எடுத்துட்டு போயிடலாம். எல்லோரையும் விமர்சிப்பது எளிது, அந்த விமர்சிப்பதில் கைத்தட்டல் வாங்குவது எளிது. நீங்க இஷ்யூவா எடுத்து பேசுவீங்க. சென்னையில என்ன பிரச்சனை, சென்னையில உட்கார்ந்துட்டு இருக்காரு, பனையூர்ல உட்கார்ந்துட்டு இருக்காரு, பனையூர்ல என்ன பிரச்சனை, சென்னையில என்ன பிரச்சனை, சோழிங்கநல்லூர்ல என்ன பிரச்சனைனா விஜய்க்கு தெரியாது. விஜய் வீட்டை விட்டு ஒரு ஆளை உண்மையிலே சொல்லப்போனா பவள விழா பாப்பாவும் இவர் தான் இருக்காரு. அப்படியே பத்தி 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 கூட்டிட்டு வர்றாங்க, பத்தி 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 எடுத்து ஸ்டேஜ்ல உட்கார வைக்கிறாங்க, அது பேசுது, அது திரும்ப உட்கார வைக்கிறாங்க, திரும்ப கூட்டிட்டு போய் உட்கார வீட்டுல பனையூர்ல உட்காந்துக்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னைக்கு என்ன சொல்றாரு, அதுவும் நான் அடிக்கடி எதிர்பார்க்காதீங்க, வீட்டை விட்டு வரமாட்டான், வீட்டை விட்டு வரமாட்டான், வீட்டை விட்டு வரமாட்டான். ஒவ்வொரு வீட்டுல இருந்து ஒரு விஜய் எப்படிங்க வருவான்? நான் என்ன கேட்கிறேன், ரொம்ப சாமானிய நான் சொல்றது அந்த பையன் எதுக்காக
அந்த ஸ்பீச்ல மறைமுகமா நான் இனிமேலும் வரமாட்டேன் அப்படிங்கறதான் சொல்ல வந்திருக்காரா?
ஓப்பனா சொல்லிட்டாரு, ஓப்பனா சொல்லிட்டாரு, நான் எதிர்பார்க்காதீங்க, ஏன்னா சும்மா சும்மா விஜய் வருவான் அவரோட எதிர்பார்க்காதீங்க. விஜய் படுத்துக்கிட்டு அவர் என்ன சொல்றாரு, விஜய் படுத்துக்கிட்டே ஜெயிப்பான்.
விஜய் படுத்துக்கிட்டே ஜெயிப்பான், பனையூர்ல உட்கார்ந்துகிட்டே ஜெயிப்பான். அதுதான் விஜய் சொல்ற வர மெசேஜ். நான் மக்கள் எனக்கு ஓட்டு போடுவாங்க, மக்கள் என் முகத்துக்காக ஓட்டு போடுவாங்க, நான் என்ன செய்ய போறேங்கிறதெல்லாம் முக்கியம் இல்ல. நான் செய்ய போற பத்தி மக்களே கேட்கல, உனக்கு என்ன கேள்வி? இப்ப நம்ம ரெண்டு பேரும் அவர் என்ன சொல்றாரு, உனக்கும் ஜெகதீஸ்வரனுக்கும் கார்த்திக்கும் என்ன கேள்வி, நான் என்ன செய்யறேன்னு உனக்கு என்ன கேள்வி, மக்களை முகத்தை பார்த்து ஓட்டு போடுறான், அதை உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறாரு.
அந்த சூழல் உண்மையில இருக்குது. அவர் வந்து அதை ரொம்ப
இருக்குங்க, கண்டிப்பா இருக்கு. அந்த கூட்டம் இன்னைக்கு பனையூர்ல ஒரு கூட்டம் சொல்றேன், ஹியூமர் கிளப் காமெடி மாதிரி எல்லாத்துக்கும் சிரிச்சு கை தட்டுதுல, அந்த கூட்டத்துக்கு இருக்கு. முகத்தை பார்த்தால் போதுமான ஒன்று, எங்க முகம் வந்துருச்சு போதும். அவன் என்ன பெரிய பிரச்சனை, இவங்க எங்க சிக்கல் ஏற்படுதுன்னா, திமுக ஊழல் கட்சி, அதிமுக ஊழல் கட்சி, ஓகே ரைட். அதுக்காக விஜய் ஒரு சில பேர் மாற்றம் நாங்க பார்க்கின்றோம். விஜய் அந்த இடத்துல பொருந்துறார். நான் என்ன சொல்றேன், விஜய் வந்தா என்ன மாறும், நீங்க என்ன மாற்றத்தை அவர் ப்ரப்போஸ் பண்றாரு. மாறும்னா நீங்க உடனே ஆட்சியை கொடுத்தாங்க மாதம் என்ன ப்ரப்போஸ் பண்ணார் அட்லீஸ்ட், ஓகே அதை சொல்லுங்கன்னு நான் கேட்கிறேன். நான் விஜய்கிட்டே அதான் கேட்கிறேன், அப்பா நீ சொல்ற ஆட்சியை கூட ஆட்சியை கூடன்னு சொல்லி சொல்ற, உனக்கு தமிழக அரசியல் பத்தி என்ன புரிதல் இருக்கு, அதை நீ வெளிப்படையா பேசினா தானே தெரியும். நீ ஒரு இஷ்யூ இருக்குங்க, நான் ஒண்ணு இல்லைங்க, நான் ஓட்டு போட தயாரா இருக்கேங்க, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, நான் ஒரு ஸ்டூடெண்ட்டுங்க, என் ஸ்டூடெண்டா இருக்கும் போது எனக்கு வந்து நான் கடன் வாங்கிட்டேன், கல்வி கடன் தள்ளுபடின்னு சொல்லி என்ன திமுக ஏமாத்திட்டாங்க, எனக்கு லேப்டாப் கொடுங்கன்னு சொல்லி திமுக ஏமாத்திட்டாங்க, இப்பதான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, எனக்கு வருமா வரதான்னு தெரியாது. எனக்கு விஜய் வந்தா லேப்டாப் கொடுப்பாரா, எனக்கு விஜய் வந்தா கல்வி கடன் தள்ளுபடி பண்ணுவாரா?
இல்ல, அதுக்கு அது நம்ம தேர்தல் அறிக்கை வர வெயிட் பண்ணணும் தானே. அதுல அவங்க டீட்டெயில்டா என்னென்ன விஷயத்த ப்ரப்போஸ் பண்றாங்கிறது.
அதான் எனக்கு அதான் சொல்றேன், அதுதான் சொல்றேன்ல, நீங்க ஏற்கனவே தேர்தல் அறிக்கையோட சாம்பிள் ஒண்ணு சொன்னாரு, அதுலயே கிளாரிட்டி இல்ல அவர்கிட்ட. எல்லோருக்கும் வீடுன்னு சொல்லி சொன்னார், அதுல கிளாரிட்டி இல்ல. எல்லோருக்கும் டூ வீலர்னு சொல்லி சொன்னார், அதுல கிளாரிட்டி இல்ல. எதுக்கு அது சொன்னாருன்னு அவருக்கே கிளாரிட்டி இல்ல. அப்படி தேர்தல் அறிக்கை வரும் பொழுது நீங்க என்னன்னா, நம்ம கிட்டத்தட்ட பேசுற நேரத்துல தேர்தலே முடிஞ்சிரும். ஏன்னா அவங்க அவ்வளவு இப்ப தேர்தல் அறிக்கைகளை உடனே உங்க ரெடி பண்ணி கொடுக்க போறாங்களா என்ன, ஊர் ஊரா போற மாதிரி சொல்லி சொல்றாங்க, இடியாப்பம் வைக்கிற மாதிரி சல்லு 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 சல்லுன்னு போயிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஊரை 4 போட்டோ எடுத்த மாதிரி தூக்கி போடு, அவங்கள பேசுறாரா இவர் பேசுறாரா, ஓகே ரைட், இதெல்லாம் தொகுத்து அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு உள்வாங்கிற அளவுக்கு அங்க அந்த தேர்தல் அறிக்கையில இருக்கிறவங்க பத்தி எல்லாம் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், பெரிய காமெடி. நான் சொல்றேன், அதுல வந்து நான் சொல்றது சரியா இருக்குமான்னு கூட தெரியல. அதுல எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து ஒரு கடைக்கு போறாரு, அந்த கடையில வந்து அவர்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எதுக்கு மொழிப்போர் தியாகிகள் நாள் அந்த 25ஆம் தேதி போறாங்க இல்லையா, அந்த அப்ப கேக்குறாங்க, மொழிப்போர் தியாகிகள் விழாவுக்கு நீங்க போறீங்களான்னு கேக்குறாங்க. அவர் கேக்குறாங்க, ஒரு மாவட்ட செயலாளர் இருக்காருங்க, அப்படின்னா என்னன்னு கேக்குறாரு அவர். இதே கேள்வி அப்படின்னா என்னன்னு கேக்குறாரு அவரு. ஏ மொழிப்போர் தியாகினா என்ன தெரியாதே உனக்கு? எனக்கு தெரியாதுங்க, நான் என் தலைவரை பார்க்க போறேன், என் தலைவர் கூப்பிட்டுருக்காரு, தலைவரை பார்க்க போறேன். அவர் ஒரு மாவட்ட செயலாளர், இந்த தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுல இருக்கிற மாவட்ட செயலாளர். அவரோட அரசியல் புரிதலை பாருங்க. மொழிப்போர் தியாகினா என்னன்னு கேட்கிறான் அவன். இதுதான் இந்த கட்சியோட லட்சணம். இவங்களை வச்சுக்கிட்டு நீங்க தேர்தல் அறிக்கை தயார் பண்ணி போறீங்களா? சும்மா ஜான் வந்து ஊர் ஊரா போயிட்டு வாங்கயா, நான் அதுக்கு ஒரு அவுட் சோர்ஸ், கொள்கையே வந்து அவுட் சோர்ஸ் பண்ணி எழுதுன கட்சி இது. இப்ப என்ன பண்ணுவாங்க, திமுக திருடு, அதிமுக இருந்து திருடு, நாம் தமிழர் இருந்து திருடு, எல்லா பக்கம் திருடிட்டியா, அதுக்கு ஒரு டீம் வச்சிருப்பாரு அவரே. அவங்க அருண்ராஜ் தலைவர் அருண்ராஜ் எல்லாம் போயிட்டு வரட்டும், சும்மா ஏதாவது பேசுவாங்க, நமக்கு போட்டோஸ் தேவைப்படுது, அந்த போட்டோஸ் எல்லாம் நல்லா கலெக்ட் பண்ணிக்கோங்க, நம்ம வீடியோஸ் தேவைப்படுது அதை கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆனா அதுல இருந்து ஒண்ணு கூட வராது. நான் ஏற்கனவே ரெடி பண்ணி ஆள் போட்டேன், அதுக்கு ஒரு 10 பேர் போட்டிருக்கேன், அதுக்கு ஒரு அமௌண்ட் அடிச்சிருக்கேன், அதை வச்சு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அதுதான் நடக்க போகுது. இவங்க ஏதோ இவங்க போய் ஃபயர் விடுறாங்க, இப்படித்தான் இருக்க வேண்டும். இதே தான் திமுக பண்ணாங்க.
இதேதான் திமுக பண்ணாங்க. ஊர் ஊரா போனாங்க, செக்டர் செக்டரா பார்த்தாங்க, அறிக்கை கொடுத்தாங்க. எத்தனை அறிக்கைகள் நடந்துச்சு, எத்தனை தேர்தல் அறிக்கை வந்து வெளியே வந்து எல்லாம் முடிச்சு கொடுத்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் விமர்சனம் என்ன, திமுக விமர்சனம் என்ன, பகுதியாளர் ஆசிரியர்கள் விமர்சனம் என்ன, ஆசிரியர்களோட விமர்சனம் என்ன, ஜாக்டோஜியோட விமர்சனம் என்ன, எவ்வளவு நடந்துச்சு. இவங்க அப்படியே இல்ல போறாங்களா, பாக்குறாங்களா, பேசுறாங்களா, அப்படியே தொகுக்குறாங்களா, இதெல்லாம் சும்மா கதைகள். இந்த கட்சியே அப்படின்னு கேட்டீங்கன்னா வேற ஒருத்தர் வந்து செயல்பட்டுட்டே இருக்காரு. ஜான் வந்து இதை வச்சு எல்லாத்தையும் மேல் பூச்சி பூசிக்கிட்டே இருக்காரு. உண்மையில் அந்த கட்சியில ஒண்ணுமே கிடையாது, எம்டியா இருக்கு, ரொம்ப ரொம்ப எம்டியா இருக்கு. எந்த விதமான அரசியல் புரிதலும் இல்லாத ஒரு கும்பலாக அது தொடர்ச்சியா சுத்திக்கிட்டே இருக்கு. அன்பார்ச்சுனேட்லி கொஞ்சம் அரசியல் தெரிஞ்சவங்களை போய் அதை சிக்கிக்கிறாங்க, அவ்வளவுதான்.
இல்லை, அவங்க தொடர்ந்து அப்பப்போ ஏதோ ஒரு மாதத்துக்கு ஒருக்கே ஏதோ ஒரு கூட்டம் போடுறாங்க. அதில் உங்களுக்கு எதுவும் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதா? டே பை டே அவங்ககிட்ட ஒரு சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதுன்ட்டு உங்களால் பார்க்க முடியுதா?
கண்டிப்பாங்க, நான் தான் சொல்றேன்ல, இன்னைக்கு வந்து ரொம்ப காலமா விஜயை பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர்ஸ் எல்லாம் உள்ள விட்டுருக்காங்க. இவங்க எல்லாம் ரொம்ப நாளா தவம் கிடக்குறாங்க, எப்படியாவது பார்க்கணும் பார்க்கணும் விஜயா எப்படியாவது கூட்டி போய் காமிங்கன்ட்டு ட்விட்டர்ல வந்து மணிக்கணக்கா எழுதுறாங்கலாம், அவனெல்லாம் கூட்டிட்டு கொண்டு போய் உட்கார்ந்து வச்சு பார்க்க வச்சிருக்காங்கிறது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். அதுல வந்து இன்னும் சொல்ல போனா தொலைக்காட்சியில இவர்களுக்காக பேசுவதற்கு ஆள் இல்லாட்டி கூட ஒரு சில பேர் பேசுறாங்க. பத்திரிகையாளர்களாக இன்னைக்கு இருக்கக்கூடிய TSS மணி அண்ணன் பேசுறாரு. அவருக்குமே ஒரு ஆசை இருந்திருக்கும் போல இருக்கு விஜய் சந்திக்கணும்னு, அவர் அந்த ஆசையும் பூர்த்தி ஆயிருக்குங்கிறது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். மூணாவது இம்ப்ரூவ்மெண்ட், விஜய் வந்து மனப்பாடம் பண்ணிருக்காரு. ஓகே, ஒரு டைம் நிறைய இருந்துச்சு. ஏன்னா அவருக்கு சேலம் கூட்டம் போறதா இருந்து சேலம் கூட்டம் போல அப்ப சொல்லிருப்பாரு, ஜான் சார் 30 நாள் டைம் இருக்கு சார், தயவுசெய்து மனப்பாடம் பண்ணுங்க சார், டெய்லி ஒரு 4 நாள் வரையா படிச்சீங்கன்னா கூட உங்களால மனப்பாடம் பண்ண முடியும் சார், நீங்க சினிமால பண்ற மாதிரி மனசு பண்ணுங்க சார். சினிமால அவர் என்ன சொல்லுவார், இல்லைங்க அதுக்கெல்லாம் வந்து ப்ராம்ப்ட் வச்சிருப்போம், அவங்க சொல்ல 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 நான் திரும்ப பேசுவேன், இல்ல சார் அப்படி வைக்க முடியாது, அதுக்கெல்லாம் இன்னும் நீங்க மோடி மாதிரி அதுக்கு டைம் ஆகும், இப்பைக்கு வந்து இதை கொஞ்சம் மனப்பாடம் பண்ணுங்க சார் சொல்லி கெஞ்சி கேட்டிருப்பாரு, மனப்பாடம் பண்ணிருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. பட் ஆனா மனப்பாடம் பண்ணி முடிச்சதை இன்னைக்கு சாயந்தரம் போய் நீங்க சார் நீங்க காலைல ஒன்று பேசுறீங்க அதை சொல்லுங்கன்னு சொன்னா, அதான் நான் மனப்பாடம் பண்ணி உப்பு திரும்ப ஏன் என்கிட்ட கேட்குதுன்னு கேட்பார். ஏன்னா அவருக்கு எப்ப நம்ம எம்ஜிஆர் அவர்களை பேசணும், எப்ப ஜெயலலிதா அவர்களை பேசணும், எப்ப கலைஞர் அவர்களை, எதுவுமே அவருக்கு தெரியாது. இன்னைக்கு ஸ்கிரிப்ட்ல இதை கொடுத்தாங்கப்பா பேசிட்டேன்பா, அவ்வளவுதான், அவ்வளவுதான் விஜய். அதுக்கு தாண்டி தான் விஜய் குறித்து ரொம்ப யோசிக்கவே யோசிக்காதீங்க. விஜய் உண்மையிலே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியக்குறியா தான் எனக்கு தென்படுறாரு. எப்படி கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம வீட்டுக்கு ஒரு ஓட்டுன்னு சொல்லி சொல்றாருங்கிறது ஆச்சரியமா. நான் சொல்ல ஓட்டு இருக்கு, ஆனா வீட்டுக்கு அபத்தம் எந்த கட்சிக்குமே கிடையாது.
ஓகே சார், தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்களை ரொம்ப விரிவாக பேசுனீங்க. நன்றி.